இதில் விட்டுருக்கு
அவ சும்மா
ஒண்ணுமே கதைக்காம நிக்கிறீங்களே, கதைகள்.
அவர் கொஞ்ச நாளாவே வந்து கொஞ்சம் கதையை வந்து குறைச்சிட்டா.
இந்த திரிவந்த நினைவு நாள் திரிவந்த நினைவு நாள்.
எது?
இல்ல, பல்லு விழுந்து போச்சு. அப்ப கதைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கதைக்கிறது வெக்கமா. வெங்காய சம்பளவா போட்டா அப்புறம் குழம்பிடுவாங்க.
ஆ
இந்த சேனல்ல குழம்பிடுவாங்க. வெங்காய சம்பளவா போட்டா
வெங்காய சம்பளம் நல்லா இருந்தது.
அப்ப வெங்காய சம்பல் கடை ஒன்று போடுவோம்.
ஓகே. இல்ல
அதான் கடையை ஒன்று ஓப்பன் பண்ணி எல்லாரும் ஒரு கடையை நடத்துவோம்.
நேற்று அந்த சம்பளம் அவருக்கு இப்ப இந்த காரை பார்த்தாங்க.
வேறுங்க என்ன வேணும் அப்ப? என்ன வேணும்? ஆ சரி, போங்க.
அப்படி
ஆ.
நிஷான்.
சோறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாய்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை மல்லாவியில் எங்களோட அம்மா விட்ட நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களோட அண்ணா விட்ட சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட தானே போகிறோம்.
ஓ
அதை விட மெஸ்ஸி அச்சு அச்சு ஒன்று நிற்கிறேன்.
மெஸ்ஸி ஓமா.
என்ன? ஓ அச்சு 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 விட்ட போகிறோம். என்ன? ம் சரி, அச்சு அக்கா விட்ட என்ன? அக்கா விட்டா தானே? ஆ அக்கா விடியவே அம்மாவும் அப்பாவும் அங்கே போயிட்டு வேண்டாம், கொஞ்சம் வேலை எடுக்கிறபடியால் வேலைக்கு போயிட்டோம். இனிதான் நாங்கள் போக போகிறோம். வீடியோவில் அங்கே போய் என்ன நடக்குன்றதை பார்ப்போம் வாங்க.
ஆமா, நட.
அப்படியே தாங்க நடக்கும்.
நிஷான்
சோறா.
அஸ்வின் வாங்க உள்ள உள்ளுக்கு அப்படி ஏறுங்க.
பாய் அக்கா.
பொம்மை பொம்மை.
ரெக்கார்ட் பண்ணாத இருந்திருக்கா, நானும் அப்படியே வச்சிருக்கிறேன்.
அப்போ ரெக்கார்ட் பண்ணலையா? அப்போ வேஸ்ட் தான். அப்போ இப்படி வச்சிருந்துட்டு அப்படி மறைச்சு தந்துறான்.
ஆ பொம்மை பொம்மை வச்சிருங்க. யாரு இந்த பொம்மை?
ரெக்கார்டே பண்ணலையா?
மாமா.
இல்ல அப்ப வந்து ரெக்கார்ட் பண்ணி எது ரெக்கார்ட் பண்ண எடுத்து.
ஆ இது ஒரு பொம்மை காணும் தானே, வச்சிருங்களேன். அது எடுக்க வேணாம், அது இருக்கட்டும். அப்புறம் அடுத்தாரு அப்புறம்.
இதுக்கால திரும்ப
ம் ம் பொம்மை
எல்லாம் வாங்க. அத்தை சிரிக்காதீங்க அத்தை.
பொம்மை பொம்மையை கொடுத்து மாமா
மாமா
மாமா பொம்மையை கொடுத்துட்டாங்க. கொடுக்கலையா? சரியா.
என்ன இருக்காது.
வாங்க
நான்
சமையல் முடிஞ்சு. ம்
சமைச்சிட்டேன்.
ம்
சாப்பிட்றோம். மெஸ்ஸி
ஆக்கம்
இருங்க இருங்க, கௌரியில் எடுத்து போ.
நாய் நாய் நாய்க்குட்டிய குளிக்க வாக்கணுமா?
ஐயோ
வாங்க பா.
ஒரு ரெண்டுல இருந்துட்டு வருது இல்லை, ரெண்டா கூட.
இதான் லைட்டா போட்டு வச்சிருக்கா. பொடி லைட்டு. சரியம்மா, அப்படியே சோபாவை தூக்கி வச்சு சாச்சி குளிக்குதா?
கீழே ஒட்டணும் இங்க. அதை ஒட்டுப்படுதில்லை.
என்ன ஏன் தண்ணி இல்லையா?
தண்ணியில விட்டுட்டு ஒட்டுங்க.
கரெக்டாக தண்ணி இந்தாங்க.
தண்ணி இல்லையே.
இப்படி போட்டுட்டு எல்லாத்தையும் உள்ள அப்படியே ஒவ்வொன்றா இப்படி அலசு.
இந்த
அப்படி அதான் அதான்.
இப்படி விட்டா ரைட். என்ன பெண் இந்த எடுத்து ஒட்டுங்க.
போறீங்களா?
மற்றது
மேசையும் கொண்டு போகணுமா வேணாம் உள்ளுக்கு.
அஜு வாங்க மேசி. அஜுவை பார்த்துட்டீங்களா?
அந்த car பொம்மை கொடுக்கலையா?
அஜு குளிக்கிறா வரட்டுமா?
அவர் தான் கொண்டு போய்
சாப்பிட போகிறீங்களா மேசி?
இருக்க மாட்டார்.
சாப்பிட போகிறீங்களா இல்லையா?
உங்களோட இங்கே நான்
அஜுவை பார்த்துட்டா சாப்பிட போகிறீங்க? ஆ, அஜு குளிச்சு நிற்கிறா வரட்டுமா?
இல்ல வாய போட்டு
ஒலம்பட்டான் ஒலம்பட்டான் ஒலம்பல.
சார், மெர்சியை கொண்டு விட்டு அஸ்மிட்ட அஸ்மிதா கொண்டு விட்டு விட்டு இழுத்து கொண்டு போய்
சச்சினா
அஸ்மி இதுல வந்து விளையாடலாம்.
அந்த பின்ன இருக்க
சும்மா
சார்.
என்ன சாப்பாடு தீர்த்து போகிறேன். சாப்பிட போகிறீங்களா மேசி? ஆ, என்ன சாப்பிட போகிறீங்க?
என்ன சாப்பாடு மெசிக்கு மெசிக்கு வந்து கத்திரிக்காய் பால் கறி வச்சுனாங்க.
என்ன செய்யுது நீங்கள் மேசிக்கு? ம்,
மற்றது வந்து இறைச்சி வந்து பால் கறி வச்சுனாங்க.
பால் கறி என்ன?
மஞ்சள் சோறு செஞ்சுருக்கிறோம்.
ஆ ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பாடு சாப்பிட போகிறேன். இந்த ஆச்சா ஆ ரைட்.
இறைச்சி சாப்பிடுவீங்களா? ஆ மெஸ்ஸி, மெஸ்ஸியப்பா காரெல்லாம் நல்ல ஓட்டம் என்ன?
எப்படி இருக்கு? ஆ car ஓடுனீங்களா? ஆ இறைச்சி எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லுங்க. சூப்பர் அங்கிட்டு சொல்லுங்க. சொல்லுங்க சூப்பர். சொல்லுங்க சொல்லுங்க சூப்பராக இருக்குன்னு. இல்லை சொன்னது நேற்று சூப்பர். உங்க சொல்லுங்க சூப்பர் சொல்லுங்க.
அஜ்ஜா தான் அஜ்ஜா அஜ்ஜா.
சூப்பர் சொல்லுங்க.
வாவ்.
சொல்லுங்க தான் இப்படி சொல்லுங்க சூப்பர்.
மாவு
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. எங்க நீங்க வந்து நிக்கிறீங்க? எங்க வந்து நீங்க? காரோட ஆட்டை விட்ட, ஆட்டை விட்ட, அச்சு விட்ட, ஆட்டை விட்ட, அஜு விட்ட.
ஆளுக்கு car ஓடணும் நல்ல புழுவா.
அஜுண்ட அப்பாவுக்கு என்னவே? ம் கிறிஸ்டி டீச்சிங் டீச்சிங் விட்ட வந்தீங்களா?
என்ன பேர்?
எங்க ஆட்டை விட்ட?
மாமா.
ம் டீச்சிங் விடப்பா.
பெரியப்பா. ஈச்சி
டீச்சிங் டீச்சிங்.
ஈச்சி.
அஜுட அப்பா.
நீங்க அச்சாவை சாப்பிட்டாதான் car ஓடலாம்.
car ஓடலாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அக்காவோட car ஓடுவோமா?
car ஓடுவோமே.
ஆ, car ஓடுவோம்.
அச்சா, யாரோட car ஓடுனீங்க இப்போ? இப்போ யாரோட car ஓடுனீங்க? மச்சானாக்கள் அச்சு. ஓ யார? யாரோட ஓடுனீங்க? யாரோட car ஓடுனீங்க? யார் யார்?
மச்சா.
மற்றது
அச்சு அக்கா.
அஜுவோட car ஓடுனீங்களோ? பிள்ளைக்கும் car வாங்குவோம் என்ன? பிள்ளைக்கு வார மாதம் தை மாதம் 9ஆம் தேதி பிறந்த நாளல்லோ, பிள்ளைக்கு car வாங்குவோம் என்ன? ஓகேவா? டன். தை மாதம் என்னென்னு சொல்லுங்க, சொல்லுங்களேன்.
டன் டன்.
என்ன உங்களுக்கு பிறந்த நாள் வேண்டுவோம் என்ன?
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அச்சா சோச்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அச்சா ரைட்.
car ஓடிக்கொண்டு சாப்பிட்றீங்களா? ம் ம் அம்மாட்ட வாங்கி சாப்பிடுங்க.
சாப்பிட்டு மெஸ்ஸி ரோட்டுக்கு போகிற காரை கொண்டு.
காரை கொண்டு போக போகிறீங்களா?
ஓ, உள்ள காரை
நீங்கள் ஓடி காட்டுங்க ஒருக்கா, ஓடி காட்டுங்க, காரை ஓடி காட்டுங்க.
ம் என்ன கதைக்கிறீங்க? ஆ, ரஜி வரட்டா? ஆ, சாப்பிட்டு பாருங்க.
மேசி அப்பப்பா காணல எங்க?
ரஜி ரஜி ரஜி
அப்பப்பா இருக்க கூப்பிடுங்க,
ரஜி. ம், புள்ள சாப்பிடல ரஜி சாப்பிடு.
அப்பப்பா கூப்பிடுங்க. காணல அப்பப்பாவை கூப்பிடுங்க, எங்க என்ன தெரியல. வந்து கண்டனீங்களா நீங்கள் அப்பப்பாவை? காணல என்ன? கூப்பிடுங்க ஒருக்கா, சத்தமாக கூப்பிடுங்க. ம் ம்
ரஜி. ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டு விளையாடுங்க.
இறைச்சியை வாங்கி சாப்பிடுங்க. இங்கே மேசி ஆட்டு car, ஆட்டு car. அஜுண்டியா? ஆ
அச்சு பக்கத்தை இருந்ததா?
பக்கத்தில் இருந்தவா அஜு? எப்போ கார் ஓடேக்கியா? ம் பின்னுக்கு இருக்க போகிறீங்களா? தள்ளுறதா? சாப்பிட்டுட்டு ஓடுவோமே.
ம், சாப்பிட்டுட்டு மச்சானாக்களோட ஓடுவோம்.
மேசி இங்கே பின்னுக்கு யார் வந்திருக்குன்னு பாருங்க. பின்னுக்கு இந்தியா கீழே அங்கே பாருங்க. யாரு?
என்ன பேர்? நாயா? நாய்க்குட்டி. ஓ, நாய்க்குட்டி கத்துதா? அடி அடி அடி.
நான் எலும்பி சாப்பிடுமே போட்டுட்டு
ம் சாப்பிடும் தானே, சாப்பிடுதா பாருங்க.
முன்னுக்கு கிடக்குது. அது இங்கே தெரியாம இதுல
கூப்பிட்டு சொல்லுங்க பின்னு கிடக்குண்டு.
நாய்க்கு விளங்காது. அது தெரியுது.
நீங்கள் கிட்டே எல்லாம் போட்டிருக்கணும், திரும்பியும் வாங்கியா போடுறீங்க.
கண்டுட்டு என்ன மேசி கண்டுட்டு இல்ல? நாய் சாப்பிடுதில்ல நாய்க்குட்டி. ம் பாயா எங்க போறீங்க? கார்ல எங்க? கார்ல எங்க போறீங்க? எங்க கடைக்கு போறீங்களா? கடைக்கு போறீங்களா? பாய். தம்பி இப்ப சாப்பிட்டு போட்டு காருக்கு இருக்கிற நாங்க என்ன சாப்பிட போறோம்னு வாங்க பாப்போம்.
நாங்கள் என்னென்ன கறின்னு பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு இறைச்சி, மற்ற வெங்காய சம்பல், இது பூசணிக்காய் என்னது பிரட்டல், உருளைக்கிழங்கு கறி, கத்திரிக்காய் பிரட்டல்.
பூசணிக்காய் பிரட்டை
மற்றது உங்களுக்கு நீங்கள் இறைச்சி சாப்பிடல சொல்லுங்கள்.
நான் ரச்சி சாப்பிட்றேல உருளைக்கிழங்கு பிரட்டலும் வெங்காய சம்பலும் பூசணிக்காய் பிரட்டலும் நான் சாப்பிட போறோம்.
அச்சியோ ரஜ்ஜி சாப்பிட்டீங்களா நீங்கள்?
இன்றைக்கு
ரஜ்ஜி சாப்பிட்டீங்களா நீங்கள்? வேணுமா ரஜ்ஜி? இது உரைக்கும்ல பிள்ளைக்கு, உரைக்கும். என்ன என்ன செய்கிற? ஆ அம்மா அம்மா சார்
அம்மா தீத்துறதா? அம்மா தீத்திட்டேன்.
அப்பாவும் அம்மா சாப்பிட போகிறோம், இருங்க. சரி சாப்பிடுங்க. நல்லா இருக்கு சாப்பாடு, இறைச்சி கறி நல்லா இருக்கு. வேறு அம்மா செய்து நீங்கள் அண்ணியா?
சஜி. ம் சஜிதா செஞ்சவா சமைச்சவா. ஃபுல்லாக சஜிதா தான் எல்லாம் சமைச்சது. நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம். நாங்கள்
ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிடல, எனக்கு தான் சாப்பிடுவோம்.
ம் கோழிக்கா? கோழி தான் சாப்பிட்னாங்க. கோழி தான் நீங்கள் சாப்பிட்றீங்க.
ம் சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
பூசணிக்காய் பிரட்டல்.
சாப்பாடு நல்லா இருக்கு.
ம்
பூசணிக்காய் நல்லா இருக்கு.
ஆ மெஸ்ஸி என்ன இப்படி car வாங்கணும் வேணுமா? ஆ இப்படி car ஆகணும் பிள்ளைக்கு. பிறந்த நாளை கிஃப்ட்டு வரும் பிள்ளைக்கா, சரியா? ஆ பாய்.
தக்காளி பழ சம்பல் நல்லா இருக்கு.
நான் போட்டது.
ம்
ம்
நல்லா இருக்கு.
அப்போ கடை ஒன்று துறாக்க தான் இருக்கு.
தக்காளி பழ சம்பல் கிடையாது.
நேற்றும் தக்காளி பழ சம்பல் எல்லாம் போட்டுனாங்க, நல்லா இருக்கு.
அதுவாக தானே போட்டுவா.
நான் அது ஒரு சமையல், அம்மா சமையல் தான் நீ போட போகிறேன். எல்லாரும் பாருங்க
எங்கே போகட்டும் அம்மா?
கலைக்கிறானடா போவண்டு.
எங்கே போக சொல்கிறீங்க? அப்போ வீட்டையா? காருக்கிட்ட வரவனா மட்டும்? ஆ எங்கே போனேன்னு கேட்போமாலே. எங்கே போனீங்க நீங்கள்?
ஆ, இந்த எங்கட அந்த காணியை பார்த்துட்டு வரோம்.
காணி இருக்கா உங்களுக்கு இஞ்சால?
ஓ, காணி அந்த இது வச்ச நானும் நெல் வச்சது இந்த மரவழி தோட்டம்.
எது நெல் விதைச்சினீங்களே? ஆ ஆ இல்லை விடிய வந்ததுலேருந்து காணையிலையே உங்களை.
ஆளும் போனும் வீட்டை போன காணையில பார்த்தா
நான்
இந்த மெஷின் தான் தேடணும். மெஷின் அப்பப்பா தேடினீங்களா அப்போது?
சியான்
அப்பாவா தேடினீங்களா?
ஆ
போன காணையில வீட்டை
அப்பப்பா உங்களை இந்த காரில் தடிக்கணும்னு
காரில் தள்ளினீங்களே?
இதை வாங்க தள்ளிக்கொண்டு நம்பி அந்த கூப்பிட்டு பார்த்தேன்.
ஆ நான் காணையிலையே.
காணில்லை.
ஆ அப்பப்பாண்டு கூப்பிட்டவனா
நீங்கள் கிச்சனில் நிற்கிறீங்க.
ஓ மாமா நின்று இதெல்லாம் போட்டு தந்தார் சாப்பாடு.
நான் காணையில ஆள். அதான் வந்து கேட்டேன் எங்கே போனீங்க.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க வந்திருக்காங்க மெஸ்ஸி vlog வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னா அவ கொஞ்சம் இப்பதான் புது சொன்னோன்னா வெக்கப்படுறா கதைக்கிறதுக்கு. பாத்திருப்பீங்க, இவங்க முதல் வந்து SSP vlog வந்து செஞ்சிருந்தவங்க. அது செஞ்சு அப்புறம் இடையில அவர் வேலை காரணமா வந்து விட்டுட்டு இவங்க இப்ப புதுசா தொடங்கி இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா SP Messi 09. இவர் தான் அந்த மெஸ்ஸி. சரியா? நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய வீடியோக்கள்ல பாத்துருப்பீங்க. உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை வந்திருந்தவங்க. அப்ப நான் வேலைன்றபடியே என்ன இவ்வளவு நேரம் காணையில இப்ப வந்திருக்காங்க. என்ன உங்களுக்கு என்ன பேர்? மெஸ்ஸின்னு சொல்லிடுங்க. மெஸ்ஸி. சரியா? ஓகே, இப்ப இந்த சேனல் பாப்பீங்க, பாக்குறாக்கள் வந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. உண்மையா பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து தொடர்ச்சியா பாருங்க. இவற்றை குறும்புத்தனங்களை பாப்பீங்க, மற்ற வந்து அவங்க செய்யற எல்லாமே பாப்பீங்க. எங்களோட சேனல் மாதிரி தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இவங்க வந்து முதலும் செஞ்சவங்க, நல்ல வீடியோக்கெல்லாம் போடுவாங்க, அப்புறம் இடையில விட்டுட்டாங்க. உங்களோட ஆதரவை வந்து எனக்கு தந்த மாதிரியே இந்த சேனலுக்கும் கொடுங்க. என்ன மெஸ்ஸி?
அது சரி, எல்லாமே ஓகே.
என்ன
இவாவே இதில் விட்டுருக்கு,
அவ சும்மா
ஒன்றுமே கதைக்காம நிற்கிறீங்களே. ஏதோ கதைங்க.
விட்டீங்கடா.
அவ கொஞ்ச நாளாவே வந்து கொஞ்சம் கதையை வந்து குறைச்சிட்டா.
அந்த திரிவந்த நினைவு நாள்
பல்லு பல்லு
எது?
திரிவந்த நினைவு நாள்.
இல்ல, பல்லு விழுந்து போச்சு. கதைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கதைக்கிறதுக்கு வெக்கமாகும்.
நாங்க இங்க வந்து சாப்பிட்டுட்டோம். எல்லாம் நல்ல சாப்பாடா இருந்தது. இனி நாங்க வீட்டை போக போறோம்.
அது நல்ல சாப்பாடா இருக்கும். என்ன நான் சமைச்சது,
அதான் கறி, இறைச்சி கறி நல்லா இருந்த கேட்டேன் அம்மா நீங்கள் செய்தேன்னு சொல்லுவா.
நான் தான் சமைச்சது.
ஆ
வெங்காய சம்பளவா போட்டா அப்புறம் குழம்பிடுவாங்க.
ஆ
இந்த சேனல்ல குழம்பிடுவாங்க. வெங்காய சம்பளவா போட்டா
வெங்காய சம்பளம் நல்லா இருந்தது.
அப்ப வெங்காயம் கடை ஒன்று போடுவோம்.
ஓகே. இல்ல
அதான் கடை ஒன்று ஓப்பன் பண்ணி எல்லாரும் ஒரு கடையை நடத்துவோம்.
நேற்றும் அந்த சம்பல் தான் வீடியோ,
ஓ என்ன நேற்று வேண்ட விளக்குல சம்பல் வீடியோ அது
ஆ.
வெங்காய பழ சம்பல் வீடியோ.
அவ சம்பளம் கொஞ்சம் பேர் போனா என்ன வேணும் பிள்ளைக்கு? car ஆகணும். ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
கதவை திறந்து விடட்டா?
ஆ
அவருக்கு இப்ப இந்த காரை பார்ட்ஸ் ஆக வேணும்.
ஏறுங்க ஏறுங்க. என்ன வேணும் அப்ப? என்ன வேணும்? ஆ சரி போங்க.
எப்படி பல அப்ப தூக்கி ஏத்தி விடுறதோ?
ஆ இல்லையா?
காரை கொண்டு வீட்டை கொண்டு போறா. சரியா, நாங்க இப்ப வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். வீட்டையும் போக போறோம். இந்த வீடியோ பாக்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாய்.